ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஸ்ரோத்ரேச்ச மனசா மனோ வாச்சம் ச கர்மணா. எததை எதால ரட்சிக்க வேண்டும்? உடம்ப ரட்சித்துக்கொள், கைகால்களை ரட்சித்துக்கொள், கண்ணை ரட்சித்துக்கொள், காதை ரட்சித்துக்கொள், மனத்தை ரட்சித்துக்கொள், எல்லாத்தையும் தர்மத்தை கொண்டு ரட்சித்துக்கொள். இதை ரட்சித்தால் தான் உலகத்திலே இனிதாக வாழலாம். நாலு வரணத்தவர்களும் இன்னென்ன செய்ய வேண்டும்? பிராமண கஷத்திரிய முதலான வரணத்தவர்கள் இதை செய்ய வேண்டும். நித்யோதகி நித்திய யஜ்ஞோபவீதி நித்தியஸ்வாத்தியாயி பதிதான்னவர்ஜி சத்தியம் புருவன் குரவே கர்ம குர்வன் ந பிராமண செவதே பிரம்மலோகாத். முதல்ல அந்தணனை சொல்லுகிறார், பிராமணன் பிரம்மலோகத்துக்கு போக வேண்டும் என்னால் இதை செய்ய வேண்டும். தினப்படி நீராடுபவனாய், புண்ணிய தீர்த்தத்துல நீராடி ஜல காரியத்தை பண்ணுபவனாய், நித்தியம் பூணூலை கழற்றாதவனாய், தினப்படிக்கே வேதத்தை அத்தியனம் பண்ணி சொல்லுபவனாய், தாழ்ந்த அன்னத்தை உண்ணாதவனாய், சத்தியமே பேசுபவனாய், குருக்களிடத்திலே மரியாதையோட பணிபுரிபவனாய் எவன் இருக்கிறானோ அவன் உயர்ந்த லோகத்தை அடைகிறான். முதல் வர்ணத்துக்கு சொன்னார். அடுத்து அதீத்த வேதான் பரிசம்ஸ்தீர்ய சாக்னி நிஷ்டுவா யக்னை பாலயித்வா பிரஜாச்ச. அடுத்து க்ஷத்திரியர்கள் வேதங்களை தெரிந்து கொண்டு அக்னி காரியத்தை சரிவரச் செய்து யாக யஜ்ஞங்களை நன்றாக நடத்தி மக்களை பேணி பாதுகாத்து அந்தணர்களும் அதே போல பசுமாடுகளையும் மக்களையும் ரட்சிப்பதற்காக சஸ்திரத்தை எடுத்து தோள் வலிமையாலே போராடி நாட்டை அவன் காக்கிறானோ அந்த க்ஷத்திரிய நிச்சயமா மோட்சத்தை வானுலகத்தை எய்துகிறான். வைஷ்யன சொல்றார், வைஷ்யா அதீத்ய பிராமணான் க்ஷத்ரியாம் ச தனைக்காலே சம்விபச்சாஸ்ரிதாஞ்ச திரேதாபூதம் தூமமாக்ராய புண்ணியம் பிரேத்திய ஸ்வர்கே திவ்ய சுகானி புங்தே. வைஷ்யன் வேதத்துல சொல்லப்பட்ட அர்த்தத்தை கற்று தர்ம மார்க்கத்துக்கு பிறழாத வியாபாரங்களை வாணிஜ்யத்தை செய்து செய்து தர்மத்தினால வந்த சொத்தை கொண்டு நாட்டு மக்களுக்கு நல்லது செய்து தர்ம காரியத்துக்கு சொத்து வைத்து கஷத்திரியர்களுக்கு யுத்தத்துக்காக வேண்டிய செல்வத்தை கொடுத்து பிராமணர்கள் யாக யஜ்ஞத்துக்கு வேண்டிய செல்வத்தை கொடுத்து அதனால ஏற்படுகிற புகையாலே உலகத்தை முழுக்க எவன் மூடுகிறானோ அந்த வைசியன் மோட்சத்தையே அடைகிறான். இனி கடைசியாக சொல்லுகிறார், பிரம்ம கஷத்ரஞ்ச வைஷ்ய வர்ணஞ்ச. அதது உழவு தொழில் எதிர்பார்த்திருப்பதே வேளாளர்களை நம்பி. ஆகையால் அவ்வேளாளர்கள் தங்களுடைய கிருஷி பூமியை நன்றாக பாதுகாத்து உழவு தொழிலை சரியாக செய்து உலகத்து முழுக்க அன்னம் வழங்கி முதல் மூணு வர்ணத்தவர்களுடைய எல்லா விதமான தொழில்களிலேயும் என்னென்ன உதவிகளை தாங்கள் செய்ய வேண்டுமோ செய்து கொண்டிருந்தால் அவன் ஆனந்தமான இடத்தை சுகத்தையே அடைந்து போகிறான் என்ன வேளாளர்களுக்கு சொல்லி கடைசியா ராஜன் சாதுர்வர்ணியசேஷ தர்மஸ்தவோக்தா ஹேதும் சானுப்ருவதோ மே நிபோத க்ஷாத்ராஜ் தர்மாதீயதே பாண்டுபுத்திரஸ்தம் துவம் ராஜன் ராஜதர்மே நியுங்ஷ்வ. இப்பொழுது கத்திரிய தர்மத்திலிருந்து யுதிஷ்டிரன் விலகி இருக்கிறான்.
சத்திரியனுக்கு எது தர்மம்? நாட்டுக்காக போராடி தோல் வலிமையான காக்கிறது. ஆனா இப்ப யுதிஷ்டிரன் காட்டுல உட்கார்ந்துருக்கார். அவனை கஷத்திரிய தர்மத்தை பண்ணாமல் நீ தடுத்திருக்கிறாய்னு புரிந்து கொள். நீயும் கஷத்திரிய தர்மத்தை செய்யாமல் மற்றொருத்தனையும் செய்ய ஒட்டாமல் தடுக்கிறாய். வேண்டாம், அவனை அவனுடைய தர்மத்திலே நிறுத்து ராஜ்யத்தை கொடுத்து ஆளச் செய்து கஷத்திரிய தர்மத்தை பாதுகாப்பாய். ஏவமேதது யதாத்வம் மாம் அனுசாசசி நித்யதா மமாபி சமதி சௌமிய பவத்யேவம் யதார்த்தமாம். இதுக்கு கடைசியா திருதராஷ்டிரன் பதில் சொல்றார். நீ சொன்னதெல்லாம் சரின்னு தெரியறது, பெரியோர்கள் இதைத்தான் ஒத்துப்பான்னு புரியறது, எம் புத்திக்கு இதுதான் சரின்னு படுகிறது. சாது புத்தி கிருதாப்பேவம் பாண்டுவான் பாண்டவான் பிரதி மே சதா துரியோதனம் சமாசாத்திய புனர் விபரிவர்த்ததே. இத்தனை நல்லெண்ணமும் நீ கூட இருக்கிறச்சே நடக்கிறது. ஆனா துரியோதனன் அருகில வரச்சே மட்டும் இந்த நல்லெண்ணெல்லாம் போயிடுறது. விதியை மாற்ற இயலாது போலும். நீ இத்தனையும் சொன்னாய், என் மனதும் இப்போது துடிக்கிறது, தழும்புகிறது, யோசித்து பார்க்கிறேன், நல்லதுன்னு தோணுகிறது, செய்ய முற்படுகிறேன். ஆனா காலதேவன் காதிலே வந்தமர்ந்து என்னை தடுக்கிறான். இனி விதிப்படி நடக்கட்டும். என்ன திருதராஷ்டிரன் இத்தை முடிக்கிறான். அவனுக்கு எப்படியோ முடிந்திருக்கட்டும், அது நம் கவலை அல்ல, அது பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது. ஆனா நம்ம பொறுத்தவரை சொன்னத்திலேருந்து சிலத்தை நாம் எடுத்துக்கொண்டு பின்பற்ற வேணுங்கிறது முக்கியம். இதுல இவர் முக்கியமாக சொல்லியிருக்கிறது புலனடக்கம் தேவை, உணவு அடக்கம் கட்டுப்பாடு தேவை, பெண்கள் யாரையும் அவமானப்படுத்தாமல் லக்ஷ்மியாகவே நினைத்து மதிப்போடே நடத்துவது தேவை, ஊக்கத்தோடே இருப்பது தேவை, தர்மத்தின் வழிதான் சொத்து சேர வேண்டும், அதர்மத்தின் வழி சொத்து சேரக்கூடாது. எந்த சொத்து பணம் நம்மிடத்தில் இருக்கிறதோ பிரத்தியாருக்கு பிரித்து கொடுத்து உண்டால் தான் தெய்வம் உகக்கிறது என்கிற முக்கியமான அர்த்தங்களை தெரிந்து கொண்டு அதன் வழி நடந்தாலே போதும். சத்தியத்தை பேசி திருடாமல், பிறன்மனை விழையாமல், பிரத்தியாருடைய சொத்துக்கு ஆசைப்படாமல் இருப்பதை கொண்டு சுகமே எவன் வாழ தெரிந்து கொள்ளுகிறானோ ஆயுசு வளர்ந்து, ஆரோக்கியம் வளர்ந்து, தர்ம சிந்தனை வளர்ந்து, அவன் வாக்சாதுரியம் வளர்ந்து உலகத்தார் எல்லாராலும் போற்றப்பட்டு வாழ்கிறான். இது விதுரன் நமக்குன்னு சொல்லி கொடுத்திருக்கிறது. இப்பேற்பட்ட அர்த்தத்தை காட்டின அவர் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி இதைத்தனை எழுதி வைத்த வேதவியாசருடைய நாமமும் அவருடைய புகழும் வாழி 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 என்ன அவருக்கு பாடி இத பல மகாச்சாரியர்கள் எத்தனை உரை எழுதி வச்சிருக்காங்க. அதனாலதான் ஆழ்ந்த கருத்துக்கள் நமக்கு புரியுறது. அந்த உரைகளுக்கெல்லாம் பல்லாண்டு பாடி இது இத்தனையும் பாரத தேசத்துக்குன்னு உண்டான வித்யை. இதை பாதுகாக்கணுங்கிறதுக்காக பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வரும் கோவை பாரதிய வித்யாபவன் நிறுவனத்தார் அவர்களுடைய பகவத் பாகவத கைங்கரியம், அவர்களுடைய ஆன்மீக பணி மேன்மேலும் வளர வேண்டும் வளர வேண்டும்ங்கிறதை கண்ணனிடத்திலையும் ருக்மிணி பிராட்டியினிடத்திலையும் பிரார்த்தித்துக் கொண்டு பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தார்ய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரே கோதாயை நித்தியமங்களம். ஸ்ரீநகர்யாம் மகாபுர்யாம் தாமிரபர்ணியுத்தரே தட்டே ஸ்ரீதந்திரிணி மூலதாம்னே ஷடகோபாய மங்களம். ஸ்ரீமதாலி ஸ்ரீநகரி நாதாய கைலிவைரிணே சதுஷ்கவி பிரதானாய பரகாலாய மங்களம். ஸ்ரீமன் மகாபூதபுரே ஸ்ரீமத் கேசவ யஜ்வனஹ.
காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். மங்களாசாசன பரைர் மதாச்சாரிய புரோகமைஹ சர்வைஷ்ச பூர்வைர் ஆச்சார்யே சத்கிருதாயாஸ்து மங்களம். ஸ்ரீ காந்தாய கல்யாண நிதயே நிதயத்தினா ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஆகாரத்ரய சம்பன்ன.
பக்த கோடிகள் அனைவருக்கும் விரத நீதி இறுதி பகுதியில் உங்களை சந்திப்பதில் பெருமையடைகிறேன். எல்லாம் வல்ல சண்முகரின் பேரலாலும் மகாவிஷ்ணு அருளாலும் இந்த விரத நீதி வேதவியாசர் அருளிய இந்த விரத நீதியை உங்களுடன் இறுதி பகுதியில் பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக மீண்டும் அடுத்த புதிய ஒரு தொகுப்பினில் சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றி வேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சிம்பசன்மான் கரோகரா.